வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளனம் சார்பில் தமிழகம் முழுவதும் பேருந்து நிலையங்களில் பயணிகளிடம் துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டது. சென்னை பாரிமுனை பேருந்து நிலையத்தின் பேருந்துகளில் பயணிகளிடம் துண்டு பிரச்சாரம் வழங்கும் நிகழ்வு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளனம் சார்பில் பொதுச் செயலாளர் ஆறுமுகம் நயினார் தலைமையில் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பொதுச் செயலாளர் ஆறுமுக நயினார் அவர்கள் கூறியதாவது: இந்தியாவிலேயே கிராமம் மற்றும் மலைப்பகுதியில் அதிக அளவில் நகர பேருந்துகளை இயக்கும் ஒரே மாநிலம் தமிழ்நாடு போக்குவரத்து கழகம். நஷ்டத்தில் இயங்கினாலும் பொதுமக்களின் வாழ்வாதாரத்திற்கு முக்கியத்துவம் அளித்து இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் போக்குவரத்து துறையில் 20,000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் உள்ளன. அதனை உடனடியாக நிரப்பிட வேண்டும். அது மட்டுமின்றி வாரிசுதாரர்களுக்கு அனைத்து பிரிவுகளிலும் உள்ள காலி பணியிடங்களை அரசு உடனடியாக வழங்கிட வேண்டும். போக்குவரத்து துறையை தனியார் மயமாக்காமல் அரசே இயக்க வேண்டும். அதேபோல் இ பஸ், மினி பஸ் தனியார்களுக்கு தருவதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும், சமூக நீதி என்று பேசும் தமிழக முதல்வர் ஒப்பந்ததாரர் மூலம் பணியினை மேற்கொள்ள வேண்டும். அந்த திட்டத்தை அரசு கைவிட வேண்டும். இன்று பல வங்கிகளில் போக்குவரத்து துறை சொத்துக்களை அடகு வைத்து நிர்வாகத்தை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் 15,000 கோடிக்கு மேல் வங்கிகளில் போக்குவரத்து துறையின் சொத்துக்கள் உள்ளது. அந்த கடனை அடைத்துவிட்டு ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு சேர வேண்டிய பணப்பலன்களை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று தெரிவித்தார். இந்நிகழ்வில் சம்மேளன நிர்வாகிகள், உறுப்பினர்கள் துண்டு பிரசுரங்களை வழங்கினர்.